வணக்கம் மக்களே, Sunday ஒரு நாள் எப்படி போகுதுன்னு பார்க்கலாமா? நானும் பாப்பாவும் இன்ட்ரோ ஷூட் பண்ணலான்னு வெளில வந்தோம். ஸ்பீக்கர் சவுண்டில் ஷூட் பண்ண முடியல, அதனால் அப்படியே ரேண்டமாக எடுத்துகிட்டு காஃபி போட போயிட்டேன். எனக்கு, அத்தைக்கு, ஹஸ்பண்ட்க்கு காஃபி போட்டுட்டு அப்படியே இருக்கிற சின்ன சின்ன வேலையெல்லாம். பாப்பா இந்த காம்ப்ளைன், பூஸ்ட், ஹார்லிக்ஸ் இதெல்லாம் விரும்பி குடிக்க மாட்டாங்க. நாங்கள் ஏதாவது ஃபேமிலியாக உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருந்தோன்னா அப்போ அது வேணும்னு அடம் பண்ணி குடிப்பாள். ஆனால் மற்றபடி பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்டுட்டு அந்த பாலை வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால நான் பாப்பாவுக்கு காஃபி போடாமல் காம்ப்ளைன் வாங்கி வைக்கலான்னு சொல்லி காம்ப்ளைன் போட்டு கொடுத்துட்ருந்தேங்க. இப்போயே டைம் எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் காஃபி குடிக்கும் போதுவே எட்டை தாண்டிடுச்சு. அதனால் பிஸ்கெட் சாப்பிட்டாவாச்சு கொஞ்சம் கடைக்கு போகும்போது அமைதியாக வருவான்னு சொல்லிட்டு அவளுக்கு போட்டு கொடுத்துட்டு அப்படியே நானும் ஒரு ரெண்டு பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு காஃபி குடிச்சிட்டு இருந்தேங்க. ஏன்னா இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக லஞ்சு சமைக்கணும், அதுக்கப்புறம் தாங்க. அதனால் எனர்ஜி வேணும்ல, அதனால் ஒரு டம்ளர் காஃபி ஒரு ரெண்டு பிஸ்கெட் குடிச்சிட்டு அப்படியே நானும் பாப்பா ஹஸ்பண்ட் வந்து கடைக்கு கிளம்பலான்னு இருக்கும் போது ஒரு சம்பவம் ஆச்சுங்க. என்னென்னா, பக்கத்து வீட்டில் இருக்க பூனை நம்ம வீட்டு வாசலில் வந்து கத்திக்கிட்டே இருந்துச்சு. சரி, அதனால் அதுக்கு பால் வைக்கலான்னு கொஞ்சமாக தாங்க வச்சேன். ஏன்னா நிறைய வச்சா வேஸ்ட்டு பண்ணிடுமோ என்னமோன்ட்டு. அவங்க அந்த பூனையை வளர்க்குறவங்க வந்து ஊருக்கு போயிருக்காங்க, அதனால் அதுக்கு பசி எடுத்துருச்சு போல். அதனால் நம்ம பாப்பா குடிக்கிறத பார்த்துட்டு கத்திக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் வச்சா ஆனால் குடிச்சிருச்சுங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தால் சிங்க்கில் சாமான் இருந்துச்சு. அத்தை பாதி தேய்ச்சிட்டாங்க, இருந்தாலும் கொஞ்சம் இருந்துச்சு. அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோமேன்னு க்ளீன் பண்ணிவிட்டு சிங்க்கெல்லாம் கழுவி விட்டுட்டேங்க. அத்தை வீட்டில் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நாங்கள் ஷேர் பண்ணி தான் சண்டேயில் வேலை பார்ப்போம். ஸோ அது மாதிரி அவங்க பாதி தேய்ச்சி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மீதியை நான் க்ளீன் பண்ணிவிட்டு சிங்கை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேங்க. பாப்பா நைட்லேருந்து ஒரே இரும்பலுங்க, தூங்கவே விடலை. அதனால் அவளுக்கு காலையில் எழுந்து கா பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா சித்தரை இதை கொஞ்சம் கொதிக்க வச்சு வச்சுருந்தேங்க. அவள் எப்படி குடிக்கிறான்னு நீங்களே பாருங்கள். வேண்டான்னு சொல்லவே மாட்டா. மருந்து கொடுத்தா அழகாக அவளே குடிச்சிருவாங்க. நம்ம தான் மல்லு கட்டி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை, அவளே அழகாக குடிச்சிருவா. ரொம்ப இரும்பிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே சித்தரத்தை ரொம்ப எஃபெக்டிவ்ங்க. ஃப்ரீக்வன்ஸாக இரும்பிக்கிட்டே இருந்தா. ஆனால் இது குடித்ததுக்கப்புறம் இரும்பவே இல்லைங்க. அவளுக்கு ஒரு ஒரு வயசுக்கு அப்புறத்துலேருந்தே நான் இரும்பல் வந்தால் மேக்ஸிமம் நான் மெடிசனை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாட்டு மருந்து தாங்க கொடுப்பேன். ஆனால் இது உண்மையிலேயே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பசங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. ஒரு ரெண்டு பாலாடை, ஒரு பாப்பாவுக்கு வந்து இப்போ ரெண்டரை வயசு ஆகுது. அதனால் அவளுக்கு ஒரு ரெண்டரை பாலாடை அளவுக்கு நான் வச்சு கொடுத்தேன். ரொம்ப கசப்பாக அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. நீங்கள் பக்கத்தில் சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை வச்சுட்டு கொடுத்தீங்கன்னா பசங்க குடிச்சிருவாங்க. இது குடித்ததுக்கப்புறம் உண்மையிலே ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இருமல் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைஞ்சிருங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு வாட்டி அந்த மாதிரி கொடுத்தா போதும்.
இரும்பல், சளி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. மெயினாக இந்த நெஞ்சு சளிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கெலாம் இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல மெடிசனுங்க. நான் வந்து ஒரு ஒரு வயசுலேருந்தே பாப்பாவுக்கு இது தாங்க கொடுத்துட்ருக்கேன். இரும்பல் சளி வந்தால் ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் அவளுக்கு இதுதான். இது ஒரு ரெண்டு நாள் கொடுத்தும் சரியாகலை அப்படின்னா தாங்க நான் ஹாஸ்பிட்டல் போவேன். எடுத்த உடனெல்லாம் நான் ஹாஸ்பிட்டல் போய் மெடிசன்லாம் நான் ரொம்ப கொடுக்க மாட்டேங்க. ஏன்னா இதில் இருக்கிற சைடு எஃபெக்டை விட அதில் நிறைய இருக்கும். நம்ம கொடுக்கும் போது தெரியாது, அதுவே நமக்கு ஒரு ரெகுலராக ஒரு பழக்கமாயிருங்க. அதனால் நான் இதுவே கொடுத்துருவேன். அவளும் அதை பேசாமல் குடிச்சிருவா. நம்ம குழந்தையிலேருந்தே பழகிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுக்கு அடாப்ட் ஆயிடுவாங்க பசங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பெட் லவ்வருங்க. கிளி, கோழி, மீன் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு இதிலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. அதனாலும் சரி சும்மா உங்ககிட்ட காமிக்கலாமேன்னு எடுத்திருந்தேங்க. எனக்கு தோணும் போது வந்து நான் ஃபுட்டு போடுவேங்க. ரொம்பலாம் இது எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. நம்ம நம்ம வீட்டுக்கு வந்த புது மெம்பருங்க இது. இது கிளியாங்க. இது என்ன வெரைட்டின்லாம் எனக்கு தெரியாது. ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது அவங்க ஃப்ரெண்டு வாங்கியிருந்திருப்பாங்க போல். இது எனக்கு தெரிஞ்சு லவ் பேர்ட். ஆனால் இதோட பேர், இது வெரைட்டி என்னன்னு எனக்கு தெரியல. அது வந்து ரொம்ப குட்டி கிளிங்க. அதோட ஜாதியோ அது எதுமோ சொன்னாங்க, அது என்னன்னு எனக்கு தெரியல. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இது ஃபார்முலா ஃபீடிங்குன்னு சொல்லி போட்டிருந்துச்சு. இதுதான் வந்து நம்ம குட்டியாக இருக்கிற கிளி எல்லா பேர்ட்ஸ்க்குமே அதுதான் கொடுக்கணுமா. அதனால் ஹஸ்பண்ட் வந்து அதை சர்லாக் மாதிரி, கிட்டத்தட்ட சர்லாக் மாதிரி தாங்க அதை ரெடி பண்ணணும். அதை பார்த்தீங்களா, இதுதான் அது. இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஸ்மெல்லு ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு மாதிரி நான்வெஜ் ஸ்மெல் மாதிரி இருக்குது, கருவாடு அந்த மாதிரி இருந்தது. அதை என்ன பண்ணாங்க, சுடு தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, இன்ஜெக்ஷன் இருக்குல்லங்க, அதில் வந்து ஊசி இல்லாமல் எடுத்துட்டு அதுக்கு அது கீழே என்னமோ எண்டில் ஒரு சிலிக்கான் மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து நல்லா லிக்விட் டைப்பில் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீட் பண்ணாங்க. அது எவ்வளோ சூப்பராக குடிக்குது பார்த்தீங்களா. ரொம்ப குட்டிங்க, இன்னும் முடி கூட அதுக்கு வரல. இப்போ தான் நாற்பத்தஞ்சு நாள் குட்டின்னு சொன்னாங்க. ரொம்ப குட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போகிற போக்க பார்த்தா இவங்க வீடையே பெட் ஷாப்பாக மாக்கி மாற்றிடுவார் போல். அதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக குடிக்குதுன்னு பாருங்கள். இருந்தாலும் எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, இது என் தைரியமும் இல்லைங்க பண்ணுறதுக்கெலாம். சும்மா பார்ப்பேன், ரசிப்பேன், அவ்வளோதான். அதை நான் வளர்க்கணும் அப்படிலாம் நான் நினைக்க மாட்டேங்க. ஆனால் அவர் அதை ரொம்ப லைக் பண்ணுவார். சரி, அவங்களுக்கு நமக்காண்டி எல்லாம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம அலோவ் பண்ணுறதுல தப்பு இல்லை. அதனால் நான் அமைதியாக இருந்தேங்க, பார்த்துட்டு என்ன தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப லிக்விடாக கொடுக்கணும் போல். ஏன்னா அது ரொம்ப குட்டி பாப்பாலங்க. கொஞ்சம் திக்காக இருந்தால் கூட நம்ம எப்படி குழந்தைங்க பால் ரிட்டன் எடுப்பாங்க அந்த மாதிரி எடுத்துருது. அப்புறம் அவங்க ரொம்ப பார்த்து பார்த்து பொறுமையாக கொடுத்துட்ருந்தாங்க. நம்ம வீட்டில் இதுக்கு முன்னாடி ஒரு கிளி இருந்துச்சுங்க, நான் மேரேஜ் ஆகி வந்தப்போ. ஆனால் அது என்ன வெரைட்டின்னு தெரியாது. வந்து அலெக்சாண்டரு. அது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய கிளியாக இருந்துச்சு. அது வளர்த்து ஹஸ்பண்ட் பழக்கன்றதால இதை வந்து அவர் வள கரெக்டாக இதுக்கு ஃபீட் பண்ணிட்டாரு.
அப்புறம் அது வயிறு ஏதோ ஃபுல்லாகிடுச்சுன்னு சொல்லி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கிட்ட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து இதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இதோட பேர் வந்து பட்டுவான். நம்மகிட்ட முன்னாடி இருந்த கிளி பேரும் பட்டு. அவளுக்கு எப்படி தெரியும்னு தெரிலங்க அந்த பேர். நான் சும்மா ஒரு தடவை எப்பயோ சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு இதை வந்து பட்டுமா பட்டுமான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தா. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க பார்க்க. நம்ம வீடியோ எடுக்கலான்னு கிட்ட போகும்போது அவள் கூச்சப்பட்டுட்டு போயிடுறாங்க. அதனால அவள் சொல்லும் போது வீடியோ எடுக்க முடியல. ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பொறுமையாக தாங்க அதுக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, அதை ஃபீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டைம் ரொம்ப ஆயிடுச்சுன்னு சொல்லி சமைக்கிறதுக்கு எல்லாம் வாங்கலாம்னு சொல்லி நானும் ஹஸ்பண்ட் போயிருந்தோங்க. இந்த கடையில் தான் நம்ம எப்போவும் கறி வாங்குவோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா தலைக்கறி, அப்புறம் நெஞ்செலும்பு வாங்கியிருந்தேங்க. பாப்பாவுக்கு ஆல்ரெடி நான் சளின்னு சொல்லியிருந்தேன்லங்க, இரும்பிட்டே இருக்கான்ட்டு. அதனால நெஞ்செலும்பு சூப் வைக்கலான்னு வாங்கிட்டு காய்கறி கடைக்கு வந்திருந்தோங்க. தக்காளி ரேட்டு ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. அதை பாருங்கள், இங்கே தெரியுதுங்களே இந்த தக்காளி இதோட ரேட் வந்து பாருங்கள், போர்டு பாருங்கள். ஒரு கிலோ வந்து ஐம்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லி போட்டிருந்துச்சு. பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தது போய் சடனாக ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா ஆக்கிட்டாங்க தக்காளியோட ரேட்டு. நம்ம என்ன வாங்கிட்டு வந்திருந்தோம்னா இந்த கவரில் இருக்கிறது எலும்புங்க. இது சும்மா தான் கொடுத்தாங்க, நம்ம தெரிஞ்ச அண்ணா தான். அப்புறம் இது தலைக்கறிங்க. என்னோடய ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப ஃபேவரேட்ங்க இது. எத்தனை நாள் கொடுத்தாலும் சலிக்காமல் சாப்பிடுவார் செஞ்சு. அப்புறம் மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன், பாதி கழுவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சும்மா வறுக்கலாமேன்னு ஒரு நாலு துண்டு மட்டும் எடுத்திருந்தோம். ஏன்னா நான் ரொம்ப லைக் பண்ணி விரும்பி சாப்பிட மாட்டேன். அத்தையும் பியூர் வெஜிடேரியன், அவங்களுமே இது ரொம்ப வி விரும்ப மாட்டாங்க. அத்தை வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தாங்க நான்வெஜ்க்கு மாறினாங்க. அதனால அவங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த ரசம் மோர் அந்த மாதிரி தாங்க பிடிக்கும். சாப்பிடுவாங்க, ஆனால் ரொம்ப விரும்பிலாம் சாப்பிட மாட்டாங்க. ஹஸ்பண்ட்க்கு மட்டும் ஒரு நாலு துண்டு மீன் வறுத்துட்டு இருந்தாங்க. இப்படி தாங்க போங்க போகும் எனக்கு சண்டேனா. பிஸியாக எப்போவும் அடுப்பு அடியிலேயே தாங்க நிற்கிற மாதிரி இருக்கும். சூப்பு வச்சுட்டாங்க. இதில் எதுவும் கடை மசாலா கிடையாது, நம்மளே ஓனாக வீட்டில் வறுத்து மிக்சியில் அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சதுங்க. ஹஸ்பண்ட் ஹஸ்பண்டோட அண்ணா வந்திருக்காங்க. அவங்களுக்கு பாப்பாவுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி கொடுத்துட்டு நம்ம இப்போ வெளியே கிளம்பிட்டோங்க. எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு போக போக பாருங்கள். பாப்பாவை ஹாய் காட்ட சொன்னால் அவள் பாட்டுக்கு பைய எடுத்துகிட்டு கடைக்கு போகிற நினப்பில் போயிட்டுருக்காங்க. எப்பவும் ஹஸ்பண்டோட அவள் கடைக்கு போவா, கா அத்தையை கூட்டிகிட்டு வர அந்த நினப்பில் போயிட்டுருந்தா. நானும் என் ஹஸ்பண்ட் பேசிக்கிட்டு இருந்தோம். ஹாய் சொல்ல சொல்லிகிட்டு இருந்தேன் எல்லாரையுமே. ஆனால் அந்த ரோட்டில் வண்டி போகிற சவுண்டில் நம்ம சொல்கிறது அந்தளவு கேட்கலன்னு சொல்லி நாள் கழித்து நாங்கள் ஃபேமிலியாக போயிட்டுருந்தோங்க. எங்கே போயிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூர் தாங்க. என் ஹஸ்பண்ட் ரொம்ப நாளாக வாஸ்து மீன் வாங்கணும் வாஸ்து மீன் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நானும் ஒரு தடவை ஒரு ஒரு தடவையும் வேணாம் வேணான்னு சொல்லி ஏதாச்சும் சாக்கு சொல்லுவேங்க. இருந்தாலும் இந்த தடவை சரி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி தாங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு என்னென்னவோ ட்ரைனிங்லாம் கொடுத்து பார்த்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அது குட்டியாக வேணுமாங்க, ரொம்ப பெருசாக வேணாமாம். இதே மாதிரி குட்டியாக வேணும்னு சொல்லி நிறைய மீன் பார்த்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஃபைட்ரு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா.
இது வந்து உண்மையிலேயே ஒரு கடலில் இருக்க ஃபீல் இருந்துச்சுங்க பார்க்கும்போது. அதனால தான் ஃபோட்டோ எடுத்திருந்தேன். அப்படியே நம்ம நைட்டு வீட்டுக்கு வந்துட்டதுக்கப்புறமா நம்ம வீட்டு பக்கத்தில் திருவிழாங்க, தீ மிதிக்கிறதெல்லாம் போய் பார்த்துட்டு இருந்தேன். நான் முன்னாடியே நின்று பார்த்துட்டு இருந்ததால் சரி வீடியோ எடுப்போமேன்னு எடுத்திருந்தேன். உண்மையிலேயே அது பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க, நிறைவாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. சரி அதனால் உங்கள்கிட்ட காமிப்போன்னு வீடியோ எடுத்திருந்தேன். எனக்கு சண்டே ரொட்டீன் இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ரொம்ப இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் வா போகலாம் வா போகலான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ப்ளீஸ் இருங்க ப்ளீஸ் இருங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இந்த கோவிலில் தாங்க எனக்கு எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த அம்மாவோட அருளால் நாங்கள் நாலு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. இது பார்க்கும்போது உண்மையிலேயே சொல்கிறாங்க, என்னால் பக்கத்தில் நின்னே பார்க்க முடியல, அவ்வளோ அனலாக இருந்துச்சு. ஆனால் அதில் நடந்து போகிறதுன்றது உண்மையிலேயே கடவுளோட ஒரு பிளெஸ்ஸிங் தாங்க. இது பார்க்குறவங்களுக்கு தெரியும், கடவுள் இருக்காங்கன்னு நம்புகிறவங்களுக்கு இது புரியுங்க. அவங்க நடக்கும் போது பாருங்கள், கீழே எவ்வளோ ரெட்டு கலரில் அவ்வளோ ஹீட்டாக இருந்துச்சுங்க. பார்க்கவே முடியல, நிற்கவே முடியல. இந்த தடவை வேறு நான் ரொம்ப கிட்ட நின்றுட்டதால பயங்கர அனலாக இருந்துச்சுங்க. அதில் நடந்து போகிறதுன்றதெல்லாம் உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயங்க. தெய்வம் இருக்குன்னு நம்புகிறவங்களுக்கு இது புரியும் சொல்கிறது. நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தேங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சரி மழை வர்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால வீட்டுக்கு கிளம்புவோன்னு சொல்லி கிளம்பியிருந்தேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை கீழே சொல்லுங்கள். ஸோ அப்படியே பார்த்துட்டே இருக்கும் போது அப்புறம் வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லி கிளம்பியிருந்தேங்க. இது அந்த கோவிலோடைய காளி சிலைங்க. இது அறுபது அடி காளின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம தெருவில் வந்து இன்றைக்கி சாமி ஊர்வலம் வருதுன்னு சொல்லி நான் கோலம் போட்டிருந்தேங்க. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், பாய்.